வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. Venkatesan Rainman Studio, M A S Rainman இனிய காலை வணக்கம். சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப், Facebook, Twitter லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதுலேயும் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணலாம். நிகழ்நேர அப்டேட்டுகள் அனைத்தும் தொடர்ந்து அங்கே கொடுக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் இன்றைய வானிலை எப்படி இருக்குது பார்த்துடலாம். மேற்கத்திய கலக்கம் ஐயாயிரத்தி ஐநூறு அடி ஐ ஃபைவ் ஹண்ட்ரட் ஹெச்பிஏல பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் ஒரு தீவிர மேற்கத்திய கலக்கமானது வட இந்திய பகுதிகளில், குறிப்பாக ஆந்திர லாட்டிடியூட் வரலையும் அதனுடைய தாக்கம் தெரிகிறது. குறிப்பாக இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தராகண்ட் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டு வருகிறது. சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழையும் பதிவாகி வருகிறது. இன்றைய அமைப்பு பொறுத்தவரையிலும் பாகிஸ்தானில் பெரும்பாலான பகுதிகள், அதாவது வடமேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பகுதிகள் மற்றும் மேற்கு பஞ்சாப், ஹரியானா, டெல்லி இந்த பகுதிகள், உத்தராகண்ட் இந்த பகுதிகள், யூபி, டெல்லி இந்த பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு மாவட்ட மா மா மாநிலங்கள், குறிப்பாக அஸ்ஸாம், மேகாலயா, மணிப்பூர் இந்த பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை, சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய நம்ம பகுதிகளில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய வானிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்றினுடைய வருகை தொடர்ந்து இருக்கிறது. நேற்று எதிர்பார்க்காத விஷயம், நம்ம நீலகிரி மாவட்டம் கீழ்ப்பகுதிகளில் எதிர்பார்த்த மழை சத்தியமங்கலம் வரலையும் போயிருக்கு. ஸோ இன்றைக்கி அது மாதிரியான ஒரு செட்டப் தான் உள்ளுக்குள்ளே அந்த காற்றின் அழுத்தமானது, காற்றின் உராய்வானது இருக்கிறது. ஸோ டெஃபினட்டாக அங்கேயும் மழை வாய்ப்புகள் நேற்று மாதிரி இன்றும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் தென் மாவட்டங்களில் இருந்த கனமழை இன்று சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். எப்படி இருக்குன்றதை வரக்கூடிய நேரங்களில் பார்க்கலாம். அதே நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் இன்று சேலம், ஈரோடு மாவட்டம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகள், கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில் இயல்பை விட சற்று அதிகமாக பதிவாகும். அதாவது மூன்று டிகிரி வரையிலும் அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகும். அதாவது முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு, சில பகுதிகளில் முப்பத்தாறு வரலையும் கூட செல்ல வாய்ப்புகள் இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் பகுதிகளிலையும் இயல்பை விட மூன்று டிகிரி அதிகமாக முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு டிகிரி வரையிலுமான அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். மற்ற உட்புறம் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இயல்பிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு டிகிரி அதிகபட்சமாக கூடி பதிவாக வாய்ப்புகள், அதாவது முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு டிகிரி வரையிலும் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். கடலோர மாவட்டங்கள் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, டெல்டா மாவட்டங்கள் ஏனைய மாவட்டங்களில் இயல்பை ஒட்டிய வெப்பநிலை, அதாவது முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு அல்லது முப்பத்தி இரண்டு புள்ளி நான்கு டிகிரியை ஒட்டிய வெப்பநிலையே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கேரளாவில் பெரும்பாலான பகுதிகளில் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு டிகிரி, முப்பத்தி ஏழு டிகிரி வரையிலும் கூட செல்ல வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு எதிர்பார்க்கக்கூடியது. குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் ஒரு இயல்பை விட அதிகமான அளவில் தான் இருக்கும். இயல்பை விட குறைந்தோ அல்லது இயல்பை ஒட்டியோ இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நீலகிரி மாவட்டம், கொடைக்கானல், வால்பாறை பகுதிகளில் மட்டும்தான் இயல்பை ஒட்டிய வெப்பநிலை, குறைந்தபட்ச வெப்பநிலையானது பதினொன்று முதல் பதினான்கு டிகிரியை வரை ஒட்டி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த ஒரு வார காலத்திற்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நாளை வரலையும் இருக்கக்கூடிய இந்த மழை நிகழ்வானது மிக விடைபெற்று மீண்டும் வறண்ட வானிலையானது வந்துடும். இதுக்கப்புறமா பிப்ரவரி பதினெட்டு இருபதாம் தேதி தான் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் தமிழகம், ஆந்திரா வரலையும் ஒரு பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்கும். காரணம், மேற்கத்திய கலக்கம் நமக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மேற்கத்திய கால மேலடுக்கில் மேற்கத்திய கலக்கமும் கீழக்கிழக்கில் கிழக்கத்திய காற்றும் இந்த உராய்வு காரணமாக பிப்ரவரி பதினெட்டு இருபது தேதிகளில் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. குறி Chennai பகுதிகளுக்கும் இந்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. ஸோ இது அடுத்து எந்த மாதிரியாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு வார அனாமலியில் க்ளீனாக ஒரு விஷயம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, மேற்கத்திய கலக்கம் ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க போது இந்த அரேபிய கன் கண்ட்ரீஸ், பாகிஸ்தானில் சற்று இயல்பை விட குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதிகள், பீகார் இங்கே எல்லாமே வந்து கூடுதலான மழை பதிவாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் மற்றும் க கொல்கத்தா, மேற்கு வங்க பகுதிகள் இயல்பை விட கூடுதலான மழை தொடர்ந்து கிடைக்கும். அதே நேரத்தில் நார்த் ஈஸ்ட், அசாம், மேகாலயா, மணிப்பூர் இந்த பகுதிகளிலையும் அதிகமான மழை பதிவாகிறதுக்கான ப இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மேற்கத்திய கலக்கத்தினால் ஏற்படும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஸோ அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஆன மழை வாய்ப்பு Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த கடலோர மாவட்டங்களில் மேற் ஒரு மேகமூட்டத்துடன் லேசான மழை ஒரு சில பகுதிகள் அங்கும் இங்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கும். தென் மாவட்டங்களில் பொறுத்தவரையிலும் தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிதமான மழைக்கு ஒரு சில பகுதிகளில் மட்டும் வாய்ப்பு இருக்கும். கேரளாவிலையும் தென்கேரள பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலையும் அதனுடைய அடிவார பகுதிகளில் இந்த பக்கம் ஈரோடு ஒட்டிய பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதிகள், சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதிகளில் லேசான மழை ஒரு சில பகுதிகளில் பதிவாகலாம். இதுதான் இப்போதைக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழையின் எதிர்பார்ப்பு. மற்றபடி வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இன்றைய வீடியோவில் நீங்கள் அடுத்த ஒரு வார காலத்திற்கான வானிலை நிகழ்வை பற்றின அப்டேட்டும் பார்த்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய வானிலை அமைப்பு இப்போ எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துருக்கீங்க. அது உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கை. மீண்டும் நாளை காணொலியில் புது விஷயங்களோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, have a nice day.